வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு தம்பி கடலுக்கு போயிட்டு நம்மளுக்கு ஒரு திருக்கை கிடச்சிருக்கு. என்ன திருக்கன்னு பார்த்தீங்கன்னா இது புளியந்திருக்கங்க. புள்ளி புள்ளியாக கிடக்கு பாருங்க. செம்ம டேஸ்டான மீனுங்க புளியந்திருக்க மீன். இன்னைக்கு கடந்தது தம்பி அப்படியே விற்க கொண்டு போகாமல் அப்படியே கொண்டு வந்து எக்கா இன்னைக்கு புளியந்திருக்கையில் குழம்பு வச்சு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அதனால இன்னைக்கு புளியந்திருக்கையை தான் இன்னைக்கு சமைச்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். பாருங்க, எங்கள் கடற்கரை ஓரத்தில் கடல் அலைகளை பாருங்க, சவுண்டை இப்போ கேளுங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா கடற்கரை ஓரம், மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். திருக்க மேலே பார்த்தீங்கன்னா வழுக்கு தன்மை உள்ளது. திருக்க வந்து நம்ம பிடிச்சோம்னா மண் போட்டு தான் இதை வெட்டணும். அப்போ தான், இல்லாட்டா இருந்தா பாருங்க இப்படி ஒரு கத்தி அருவாளை வச்சு அந்த வழுக்கு தன்மையை இப்படி சுரண்டி விட்டுட்டாண்டா போயிடும். ஆனால் இருந்தாலும் மண்ணை போட்டு தான் நம்ம வெட்டணும். அப்போ தான் வெட்ட முடியும், இல்லாட்டா வழுக்கிக்கிட்டே போகும்.
எங்கிட்டு இருக்கு பாருங்க, அதுதான்.
இது தாங்க பாலை. இந்த பாருங்க பித்து இருக்கு பாருங்க. இந்த பித்து வந்து இது வந்து பித்தை வந்து பார்க்காம நம்ம வெட்டிட்டோம்னா அந்த பித்து பட்டுட்டு இருந்தா கசக்குங்க. இந்த இருக்கு பாருங்க,
பச்சை கலரில் இருக்கும்.
ஆனால் குழம்புல போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சைஸ் பீஸ் போடுங்க, போட்டாலே போதுங்க.
பெரியப்பா வீட்டு போட்டு தானே? பெரியப்பாவுக்கு தானே போட்டு? உங்க போட்டா பெரியப்பா வீட்டுக்கு போட்டா? ஆனா உங்க வீட்டு போட்டா? பெரியப்பா வீட்டு போட்டு தானே? ஏய், பெரியப்பாவுக்கு தான் போட்டு. உங்க அப்பாரையும் கேட்போனே, யாருக்குண்டு, யார் போட்டுன்னு கேட்போனே. உங்க அப்பா வரையும் கேட்போம். என்ன?
நண்டு விட்டுட்டு வராங்க.
எங்க வீட்டு போட்டை தான் கொடுத்துருக்கோம் நாங்க உங்க அப்பாட்ட. தெரியுதா?
அவனுக்கா தெரியாது.
என்ன? அது எங்க வீட்டு போட்டு தான், சரியா? உங்க அப்பா தொழில் பார்க்க கேட்டான், கொடுத்துருக்கு பெரியப்பா.
ஆமாம், நம்ம இடத்துக்கு.
என்ன? நீங்க வச்சு உழைங்க. என்ன? உழைச்சி பெரியப்பாவுக்கு காசு கொடுங்க. என்ன?
அவங்க அப்பா மாதிரியே சொல்லுவான். ஊன்னு சொல்லுவார். இல்லை மணப்பையில.
கொழுந்தன் வீட்டு போட்டு தான். நான் விளாட்டுக்கு எப்பயுமே அவனை வந்து சும்மா விளாட்டுக்கு சொல்லுவேன். இப்போ அவங்க அப்பா வரையும் அவங்க வீட்டு போட்டுன்னு சொல்கிறதுக்கு போயிட்டான் பாருங்க. பாருங்க, நல்லா கடைக்கார ஓரத்தில் உட்காந்துருந்து திருக்க மீனை வெட்டிட்டு நல்லா உப்பு கல்லை போட்டு உரசி கழுவி எடுத்துகிட்டு போய் வீட்லேயும் அலசி எடுத்துட்டு நம்ம குழம்ப கூட்டிக்கிருவோம். இப்போ உப்பு கல்லை போட்டுக்கிருவோம். நம்ம உப்பு கல் போட்டு உரசுனாதாங்க நல்லா உரசி எடுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள வழுக்குத்தன்மை போகும். நம்ம மண்ணை போட்டு எவ்வளவு தான் அந்த திருக்கையில் நம்ம சுரண்டி வெட்டினாலும் சரி, அந்த வழுக்குத்தன்மை இருக்கும். அதனால உப்பு கல் போட்டு நல்லா உரசி எடுத்துக்கிறணுங்க. நல்லா உரசு உரசுன்னு உரசிக்கிறணும். அப்போ தான் அதில் உள்ள வழுக்குத்தன்மை மாங்கு எல்லாம் போகுங்க. சில பேர் வந்து தோலை உரிச்சிட்டு வெட்டுவேன்னு சொல்வீங்க. நாங்கள் தோலையெல்லாம் உரிக்க மாட்டோம். ஏன்டா குழம்புல அது வெந்து வரும்போதே நம்ம சாப்பிடையிலேயே அந்த தோலை எடுத்தோம்னா அப்படியே வந்துருங்க. அதனால நாங்கள் உரிச்சுலாம் வெட்ட மாட்டோம், உரிக்காம தான். ஏன்டா திருக்க வந்து ரொம்ப சத்து உள்ளது. குறுக்கு வலி, குழந்தை பெற்றவங்களுக்கு, குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா விரும்பி கொடுக்கலாங்க. அதனால சில நேரம் தோலோட கூட நாங்கள் சாப்பிட்ருவோம். இப்போ தண்ணியை ஊற்றி அலசிக்கிருவோம்.
இருக்காது பாருங்க. அப்படியே நம்ம கடை தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு போய் வீட்டில் நல்ல தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கிருவோங்க குழம்புக்கு. பாருங்க, இப்போ வழுக்குத்தன்மை இருக்காது. மறுபடியும் நம்ம முதல்ல உப்புக்கல் போட்டு உரசுவோம். அதுக்கப்புறமும் நம்ம உப்புக்கல் போடாமலே உரசணும். உரசி கடை தண்ணியில் கழுவிட்டு போயிடுவோம். அப்போ தான் அந்த மாங்கே இருக்காதுங்க. பார்க்குறதுக்கு நம்ம அல்வா துண்டு பீஸ் மாதிரி இருக்குங்க திருக்க. பாருங்க, அந்த வழுக்குத்தன்மை போய் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு திருக்க. இப்படி தாங்க நல்லா அலசி எடுத்துக்கிறணும். தண்ணியில் உப்புக்கல்லை போட்டு நல்லா உரசிடணுங்க. அப்போ தான் அந்த வழுக்கும்புக்கு வந்து தக்காளி, மிளகாய், கத்திரிக்காயை வெட்டி போட்டுக்கிருவோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிருவோம். இப்போ புளியை கரைச்சி வச்சுக்கிட்டோம், சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சள் பொடி, குழம்பு மசாலா பொடி, நம்ம அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கிருவோம். பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்து தாங்க தேங்காவுக்கு அரைச்சிக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு, இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம். அவ்வளோதாங்க. அப்படியே அடுப்பில் தூக்கி திருக்க மீனை சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம்.
இது உனக்கு தான் அந்த பாலை என்ன ஆச்சி குழம்புல போடுறேன்.
ஓகே.
எனக்கும் தான்.
அம்மா.
அம்மாவுக்கு தான்.
எஸ்.
டியாஸுக்கு, உனக்கு, ஆச்சிக்கு, தாத்தாவுக்கு, எல்லா பேர்த்துக்கும் சாப்பிடுவோன்னு.
இது.
ஆச்சிக்கு இந்த பானை ஆச்சிக்கும் தான். எங்கள் பேரன் வந்து கேட்டுட்டு இருக்கிறான், சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவன்கிட்ட.
நான் பாயாசம் ஊற்றி. நான் ஊற்றி பாயாசம் ஊற்றி வைக்க போனேன்.
பாயாசம் ஊற்ற போறியா?
நான் பாயா ஊற்றி ஊற்றி எனக்கு
சரி சரி.
ஓகே உருவாக்கி.
இப்போ மீனை சேர்த்தாச்சு. நல்லா காய்கள்லாம் கத்திரிக்காயெல்லாம் வெந்து மீன்லாம் வெந்து நல்லா குழம்பு வத்தி வரையும் நம்ம தாளிச்சுக்கிருவோம். குழம்பு கொதிச்சு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி தாளிச்சிருவோங்க. தாளிச்சிட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். வெந்தயம் கருவேப்பிலை வெடிக்குது வெந்தயம். தம்பி நானும் தான் சாப்பிடுவோம். தம்பி வந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாப்புல. அக்கா சாப்பிடுங்க நீங்கள் மட்டும், நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்ட்டு. இப்போ நான் ஒரு ஆள் தான் இருந்து சாப்பிட போகிறேன். சுட சுட சாதமும் இன்னைக்கு திருக்க மீன் குழம்பு. ரொம்ப நாளைக்கு பிறகு தம்பி வலையில் கிடந்துச்சு ஒரு திருக்க, அதை கொண்டு வந்து தந்தாப்புல. குழம்பு வச்சுட்டேன், நல்லா வாசமாக இருக்குது. மீன் குழம்பு சொல்லவே வேண்டாங்க. பாருங்க, நம்ம உரிக்கும் போது தோல் எப்படி வந்துடுதுன்னு இப்படி வந்துருங்க. குழம்புக்கு மீன் சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இப்படி திருக்க கிடச்சிச்சுன்னா வாங்கி நல்லா செம்மையாக சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க.
பாருங்க, இப்படி தோல் இருக்கும். இந்த தோலை உரிக்காமல் கூட சாப்பிட்ருவோம். ஏண்டா நல்லதுங்க. திருக்கை மீன் வந்து மருத்துவ குணம் படைச்சதுனால உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான சத்துள்ள மீனுங்க. முள்ளுன்னு பார்த்தாலே இது மட்டும்தாங்க இருக்கும். தோடு மாதிரியே தான் இருக்கும் இந்த முள். பாருங்க, இதை கூட சமைச்சு சாப்பிட்ருவாங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல கடற்கரையில். நான் கூப்பிட்டேன், வந்துட்டாப்புல. இப்போ சாப்பிட்டுட்டு சொல்லுவாப்புல.
பாருங்க புளிந்திருக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா குழம்பு உப்பு உரப்பு நல்லா இருக்குது. இன்றைக்குமே மீனோட திருக்கை தான் சத்து, இதில் தான் சத்தே இருக்குது. எங்களுக்கு இன்னைக்கு தான் திருக்கையே கிடச்சி கொண்டு வந்தேன். வளையில ஒன்றே வந்துச்சு. அதான் அக்காடா கொடுத்தேன் குழம்புக்காண்டு. இன்னைக்கு வச்சிருக்க அக்கா குழம்பு, திரு குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது நல்லா. நீங்களும் திருக்கை சாப்பிடுங்க. திருக்கை வந்து முள்ளே இருக்காது. திருக்கையில் சுட சுடையாக வரும் எடுத்தோடனே. பாருங்க, இது மட்டும் தான் முள்.
இப்போ தான் ஒவ்வொரு ஆளாக வர்றாங்க.
வேறு திருக்கை.
இப்படி தாங்க தம்பி இப்போ வலையை எடுத்துக்கிட்டு இருந்தான். ஏன்டா அந்த வலையில் உள்ள கூளத்தை எடுத்தால் தான் பிறவாட்டி கொண்டு போய் வலையை இலக்கி எப்படி மீன் நண்டு எது கிடச்சாலும் சரி, நைட்டும் சரி பகலும் சரி, நாங்கள் எது கிடச்சாலும் சமைச்சு எங்கள் குடும்பத்தோடு பகிர்ந்து சாப்பிட்ருவோம். இன்னைக்கு திருக்கடைக்கும் தம்பி விற்க கூட இல்லை, கொண்டு வந்து தந்துட்டாப்புல கறிக்கு. சமைச்சு இப்போ வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நான் எப்பயுமே திருக்க வந்தால் விற்க மாட்டேன். குழம்பு வச்சிருந்தா புட்டு போட்டு தூக்கிடுவேன். நானும் நல்லா அப்பா புட்டு போடுவா என் வீட்டில்.
எங்கள் வீட்டில் எல்லாருமே சமைப்போம். ஆண்கள் பெண்கள் சேர்ந்தே எல்லாரும் சமுதாயமாக அப்படியே வேலை பார்ப்போங்க எல்லாருமே. அதனால் எல்லாருமே சமைப்பாங்க. நாங்கள் எங்கேயாவது போயிருந்தாலும் சரி, நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் தம்பியோ எங்கள் வீட்டுக்காரவங்களோ சமைச்சு வச்சுருவாங்க. இப்படி தான் எங்கள் வீட்டில் எது கிடச்சாலும் சரி வச்சு செம்மையாக கெட்டு கெட்டுன்னு கெட்டுறது.